அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்ல மணக்க மணக்க அருமையான சுவையில் சிக்கன் இறைச்சி சோறு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க சிக்கன் இறைச்சி சோறு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். நான் இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு 3 தடவை அலசிட்டு ஒரு 25 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். இதனோட அளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரை கிலோ ரைஸ் இருக்கும். சீரக சம்பா தான் எடுக்கணும்னு இல்லை, பாஸ்மதி ரைஸும் எடுக்கலாம். இல்லை டெய்லி நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த ரைஸும் எடுக்கலாம். சீரக சம்பா யூஸ் பண்ணும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து இதுக்குண்டான தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இங்கே வந்து 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் எடுக்கிறதா இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து 3 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, பாதி கைப்பிடி அளவுக்கு புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 துண்டு வந்து பட்டை எடுத்து வச்சுருக்கேன். 4 ஏலக்காய், 5-6 கிராம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகாய், அதாவது பெரிய பச்சை மிளகாய் அப்படிங்கிறனால 3 எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 6 பல் பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா நான் தோல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம விரலில் ஒரு 3/4 விரல் வர்ற அளவுக்கு வந்து நான் இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மூணையுமே பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சிடக்கூடாது. மிக்சி ஜாரில் 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்தால் போதும். இல்லைன்னா நம்ம இடிக்கல்ல வந்து இடித்து கூட எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் நெய், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் டெய்லி குக்கிங்க்கு என்ன ஆயில் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அதே கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். இதனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ, அரை கிலோ ரைஸுக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடி கனமாக உள்ள பாத்திரம் பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்துடலாம். இது நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து சேர்த்துருவோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து இதில் சீரகமும் சோம்பும் சேர்த்துருவோம். சீரகம் சோம்பு சேர்த்து தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சிக்கன் இறைச்சி சோறு. இப்போ பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நான் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதாவது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன்.
இதை வந்து நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ இதனோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடுச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பொதுவாக வந்து பிரியாணிக்கு நாம் நல்ல ஒரு கோல்டன் அண்ட் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா வதக்குவோம். அந்த மாதிரி வதக்காமல் இதனோட பச்சை வாடை போய் நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்தால் போதும். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, நல்லா சாஃப்டாக வந்தால் போதும். அதே நேரம் நம்ம இது தேங்காய் எண்ணெயில் செய்கிறனால இந்த காட்டிற்கண்ணில் இந்த மாதிரி மேலே வந்து நல்லா நுரைச்சி வரும். தேங்காய் எண்ணெய் வந்து சேர்க்கறனால தான் இந்த மாதிரி நுரைச்சி வரும். முடிஞ்ச அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதில் தக்காளி, மல்லி இலை, புதினா சேர்த்து வதக்கி விட்டுருவோம். அதே மாதிரி தான் தக்காளியும் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் சாஃப்டாகி வந்தாலே போதும். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். சிக்கனில் எல்லா இடம் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுருவோம். சிக்கன் எல்லாத்துலேயும் உப்பு படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு நாம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை மூடி போட்டுட்டேன். ஒரு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேம் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருவோம். மசாலா பொருட்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனில் எல்லா இடமும் மசாலா படுற மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாடை போய் வரணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனில் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம தயிர், வெங்காயம், தக்காளிலாம் சேர்த்துருக்கோம்ல, அது மட்டும் இல்லாமல் சிக்கன்லேருந்தும் தண்ணி வெளியில் வரும். ஸோ மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி சேர்க்காமலே எவ்வளோ தண்ணி வந்து வெளியில் வந்திருக்குன்னு பாருங்கள். அதே நேரம் இந்த 10 நிமிஷத்தில் நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். 15 நிமிஷம் வேக வைக்கும்போது இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்கல அப்படிங்கிறனால. இப்போ நான் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டேன். திரும்ப இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருந்ததை விட நல்ல கெட்டியாகி அதே நேரம் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனுமே நல்லா வெந்து வந்திருக்கு. நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள், அந்த கிரேவி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே நேரம் நம்ம தண்ணி சேர்க்காம இருந்துமே அடி பிடிக்கவே இல்லை. அதனால் கனமாக உள்ள பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 25 நிமிஷம் நம்ம அரிசி வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதையும் அந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அரிசி எல்லாத்துலேயுமே அந்த கிரேவி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு அரிசிலையுமே அந்த மசாலா வந்து பிடிச்சி வரும். இப்போ இந்த மாதிரி அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம், அதுக்கு வந்து 6 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் 5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா கிரேவி பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு இருக்குது. அதனால் நான் 3 டம்ளர் ரைஸுக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே பிரியாணி அப்புறம் இறைச்சி சோறு இந்த மாதிரி செய்யும்போது உப்பு வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ரைஸும் சிக்கனும் வெந்து வரும்போது உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் மூடி போட்டார ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு, கொதி வரவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக மிளகுத்தூள் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா வேக விட்டுருவோம். இது எப்படி வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் ஒன்று போல் சமமாக வந்து நிற்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அரிசியும் அந்த நம்ம தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஒன்று போல் சேர்ந்து ஒரே சமமாக இருக்குது. இந்த டைமில் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விடும்போது எப்போவுமே ஓரங்கள்லேருந்தே கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி அடிப்பிடிக்கவும் இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ்வில் வச்சுருவோம். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். அதாவது ரைஸ் இன்னும் கொஞ்சம் குக்காகி வரும். இப்போ வந்து இதை மூடி போட்டுடலாம். நான் விரல் வச்சு இந்த ஓரத்தில் காட்டுறேன் பாருங்கள், அந்த லைட்டாக வந்து தண்ணி இருக்கிறது. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தோசைக்கல் மேலே கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா வெந்து உதிரி உதிரியாக தண்ணி எல்லாம் நல்லா வற்றி கரெக்டான அளவில் வந்திருக்கு. இப்போ இதை ஓரத்துலேருந்து லைட்டாக அப்படி கலந்து விட்டுருவோம். அதே மாதிரி ரைஸ் பாருங்கள், குழையாமல் அடி பிடிக்காமல் ஒன்று போல் கரெக்டாக வந்திருக்கு. ஆறிடுச்சுன்னா இன்னும் நல்லா உதிரி உதிரியாகவே இருக்கும். அதே நேரம் சிக்கனும் பாருங்கள், கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் அப்படியே பீஸ் பீஸாகவே இருக்குது. ஸோ நான் சொன்ன அளவுகள் படி, நான் சொன்ன முறைப்படியும் நீங்கள் கரெக்டாக எடுத்து இந்த சிக்கன் இறைச்சி சோறு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க அருமையான சுவையில் சிக்கன் இறைச்சி சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. கூடவே எப்போதும் போல் நல்ல கிரீமியான ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கேன். அடுத்து சிக்கனும் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து நான் அரிசி மாவு வச்சு ஒரு ஸ்வீட் வந்து பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வேணும்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது தேங்காய் எண்ணெயில் பண்ணனால ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சனால கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மெல்ட்டாகி வந்த பிறகு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து ஆறி இருக்குது. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லி. அதே நேரம் சிக்கனுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. தொட்ட உடனே நல்லா பிஞ்சு வந்தது. ஆனால் வந்து சிக்கன் வந்து பிரியவே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களோட அளவுகள் எல்லாமே அரை கிலோ ரைஸுக்கு கரெக்டான அளவில் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரியே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சீரகம், சோம்பு, அடுத்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே தட்டி சேர்த்து பண்ணியிருக்கனால நல்ல வாசனையாக இருக்குது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். சிக்கன் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். நான் சிக்கன் பொரிக்கும் போது எப்போதுமே வந்து அரிசி மாவு, சோள மாவு இந்த மாதிரி எந்த ஒரு மாவு பொருட்களுமே சேர்க்க மாட்டேன். ஜஸ்ட்டு நம்ம சிக்கன் 65க்கு எப்போது எப்படி இந்த மசாலா தூள் வந்து சேர்க்குவோமோ அந்த மசாலா தூள் மட்டும்தான் சேர்க்குவேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.